இலங்கையில் ஏற்பட்டுள்ள பேரனர்த்தம் காரணமாக அதிலிருந்து மீண்டு வர பல வருடங்கள் செல்லும் எனவும் அதற்காக முப்பத்தைந்து பில்லியன் ரூபாய் தேவை எனவும் இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. உலக நாடுகள் பல்வேறு உதவிகளை வழங்கி வரும் நிலையில் புலம்பெயர் நாடுகளில் வாழும் தமிழர்கள் உட்பட இலங்கையர்களிடம் அரசாங்கம் உதவி கோரியுள்ளது. ஏற்கனவே பல தமிழர்கள் பெருந்தொகை பணத்தை அனுப்பியுள்ளதாக இலங்கையின் திரைசேரி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அத்தியாவசிய பொருட்களை நன்கொடையாக வழங்குவதற்காக வெளிநாடுகள், அமைப்புகள், தனி நபர்கள் மற்றும் வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்கள் பல்வேறு கோரிக்கைகளை விடுத்துள்ளனர். அதன்படி அவர்கள் இந்நாட்டிற்கு அனுப்பும் பொருள் நன்கொடைகளை அனைத்து விதமான தீர்வை வரிகள் மற்றும் கட்டணங்கள் இன்றி விரைவாக விடுவித்து விநியோகிப்பதற்காக இலங்கை அரசாங்கம் மிகவும் இலகுவான பொறிமுறையை அறிவித்துள்ளது. நன்கொடைகள் தொடர்பான வழிகாட்டுதல்களை W W W dot custom dot G O dot L K என்ற இணையதளத்தை பார்வையிடுவதன் மூலம் அத்தியாவசிய பொருட்களின் வகைகள் குறித்த விரிவான விவரங்களை W W W dot donate dot G O V dot L K என்ற இணையதளத்திலும் பெற்றுக்கொள்ளலாம். வெளிநாட்டு நன்கொடையாளர்கள் இந்த பொருள் உதவியை எந்த ஒரு போக்குவரத்து முறையையும் பயன்படுத்தி இலங்கைக்கு அனுப்ப அனுமதிக்கப்படுவதோடு அந்த பொருட்களுக்கு தீர்வை வரி மற்றும் கட்டணங்களின்றி விடுவிப்பதற்கான வசதிகள் பெற வேண்டுமாயின் பின்வரும் முகவரிக்கு அனுப்பப்பட வேண்டும். அதற்கான முகவரி செயலாளர், பாதுகாப்பு அமைச்சு, அனர்த்த முகாமைத்துவ நிலையம், வித்யா மாவத்தை, கொழும்பு ஏழு என்பதாகும். மேலும் இந்த பொருள் நன்கொடைகள் நாட்டில் உள்ள வேறொரு நபருக்கோ அல்லது அமைப்பிற்கோ அனுப்பப்படும் போது வரி விலக்கு தேவைப்பட்டால் சம்பந்தப்பட்ட தரப்பினர் நன்கொடையை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்திடம் ஒப்படைக்க இணக்கம் தெரிவிக்க வேண்டும். இல்லையெனில் அது வழக்கமான விடுவிப்பு செயல்முறைக்கு ஏற்ப மேற்கொள்ளப்பட வேண்டும். W W W dot custom dot G O V dot L K இணையதளத்தை பார்வையிடுவதன் மூலம் அல்லது தொன்னூற்று நான்கு எழுபது நானூற்று எழுபத்தைந்து இருபத்தெட்டு இருபத்தி மூன்று என்ற ஹொட்லைன் இலக்கம் ஊடாக அல்லது ரிலீஃப் இருபத்தைந்து at custom dot G O V dot L K மின்னஞ்சல் மூலம் இது பற்றிய மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் கீழ் விடுவிக்கப்படும் அனைத்து பொருட்களும் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட வழிகாட்டுதல்களின்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக விநியோகிக்கப்படுவதையும் நன்கொடையாளர்கள் நன்கொடை அளிக்க ஊக்குவிக்கப்படுவதையும் அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது.